மத்திய புலனாய்வுத்துறை, Central Bureau of Investigation, CBI. இதற்கு நடுவண் புலனாய்வு செயலகம் அப்படின்ற பெயரும் உண்டு. 1941ஆம் ஆண்டு சிறப்பு காவல் நிறுவனம் பிரித்தானிய இந்திய அரசால் அமைக்கப்பட்டது. அதாவது இரண்டாம் உலகப் போரின் போது போர் தளவாடங்கள் வாங்கினதில் ஏற்பட்ட ஊழலை தடுக்கிறதுக்கும் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கும் அதேமாதிரி செயல்பாடுகள் இனிமேல் நடக்காமல் இருக்கிறதுக்கும் சிறப்பு காவல் நிறுவனம் அப்படின்ற அமைப்பை 1941இல் ஏற்படுத்தினாங்க. இந்த அமைப்பு தான் பிற்காலத்தில் சிபிஐயாக மாறுனுச்சு. இது 1946இல் தில்லி சிறப்பு காவல் நிறுவன சட்டம். இந்த 1946ஆம் சட்டத்தில் தான் சிபிஐயோட அதிகார வரம்பு வரையறுக்கப்பட்டுள்ளது. 1963ஆம் ஆண்டு மத்திய உள்துறை அமைச்சகம் பிறப்பித்த நிர்வாக ஆணையின் மூலம் சிபிஐ ஏற்படுத்தப்பட்டது. அப்படின்னா என்ன? சிபிஐ ஒரு அரசியலமைப்பு அந்தஸ்து பெற்ற அமைப்பும் கிடையாது. அரசியலமைப்பு மூலம் சட்டம் கூட இதுக்கு இயற்றப்படலை. அதாவது பார்லமெண்டத்தில் ஈரவையிலையும் மசோதா நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவர்கிட்ட ஒப்புதல் கூட பெறலை. அமைச்சரவை தீர்மானமாக கூட இது நிறைவேற்றப்படலை. அதாவது ஒரே ஒரு அமைச்சகம், உள்துறை அமைச்சகத்தில் பிறப்பித்த நிர்வாக ஆணையின் மூலம் தான் சிபிஐ ஏற்படுத்தப்பட்டிருக்கு. நல்லா ஞாபகம் வச்சுங்க, சிபிஐ சட்டம் சார்ந்த அமைப்பும் அல்ல, அரசியலமைப்பு சார்ந்த அமைப்பும் அல்ல. கே சந்தானம் கமிட்டி 1962இல் அமைச்சிருந்தாங்க. தனது அறிக்கையை 1964இல் இது சமர்ப்பிச்சது. இந்த சந்தானம் கமிட்டியின் பரிந்துரையின்படி தான் 1963இல் சிபிஐ அமைக்கப்பட்டது. சிபிஐ மத்திய உள்துறை அமைச்சகம் பிறப்பித்த நிர்வாக ஆணையின் மூலம் ஏற்படுத்தப்பட்டிருந்தால் கூட மத்திய பணியாளர்கள் பொதுமக்கள் குறைகள் மற்றும் ஓய்வூதிய அமைச்சகத்தின் கீழே தான் இது செயல்பட்டு இருக்கு. பன்னாட்டு காவல்துறைக்கான இந்தியாவின் அதிகாரப்பூர்வ அமைப்பு சிபிஐ. சிபிஐயில் 1987ஆம் ஆண்டு ஊழல் எதிர்ப்பு பிரிவு மற்றும் குற்றப்பிரிவு தனி எனும் இரண்டு சிறப்பு பிரிவுகளை உருவாக்கப்பட்டன. சிபிஐ தனது அறிக்கையை நடுவண் அரசிற்கே சமர்ப்பிக்கிறது. அதாவது சிபிஐ வந்து நடுவண் அரசுக்கு மட்டுமே பொறுப்புடையது. மாநில அரசு வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டால் கூட நடுவண் அரசு அனுமதி அளித்தா மட்டும்தான் அந்த மாநில அரசின் கீழ் உள்ள அதிகாரிகளை சிபிஐ விசாரணை மேற்கொள்ளும். சிபிஐ ஒவ்வொரு ஆண்டும் தனது அறிக்கையை குடியரசுத் தலைவர்கிட்ட சமர்ப்பிக்குது. குடியரசுத் தலைவர் மக்களவை, மாநிலங்களவை என இரண்டு அவைகளுக்கும் தனித்தனியே இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கிறார். உச்ச நீதிமன்றமும் உயர்நீதிமன்றங்களும் சில குறிப்பிடத்தக்க வழக்குகளை ஆராயுமாறு சிபிஐக்கு பரிந்துரைக்கின்றன. இந்தியாவின் முதன்மை காவல் புலனாய்வு முகமை எதுன்னா சிபிஐ தான். தில்லியை தவிர நாட்டில் எந்த ஒரு மாநிலத்திலும் சிபிஐ தனது அதிகாரத்தை பயன்படுத்த சம்பந்தப்பட்ட மாநில அரசு பொது ஒப்புதல் அளிப்பது அவசியம். இதில் என்ன கான்செப்ட்னா, பொது ஒப்புதல் ஒவ்வொரு மாநில அரசும் சிபிஐக்கு அளிச்சிருக்கும். அப்படி அளிச்சிருந்தா அந்த மாநிலத்தில் வேலை பார்க்குற அதிகாரி மீது வழக்கு பதிவு செஞ்சுக்கலாம் சிபிஐ. ஆனால் விசாரணை நடத்தணும்னா அந்த மாநிலத்திட்ட அனுமதி வாங்கிட்டு தான் போய் விசாரணை நடத்த முடியும். ஆனால் இது எதுக்கு மட்டும் விதிவிலக்குன்னா தில்லிக்கு மட்டும்தான் விதிவிலக்கு. சிபிஐயின் நடவடிக்கைகள் எதிர்க்கட்சிகளை மிரட்ட பயன்படுத்துவதாக குற்றச்சாட்டுகள் எதிர்க்கட்சிகளால் எழுப்பப்படுகின்றன.
இதன் காரணமாக நவம்பர் 2018இல் சிபிஐயின் அதிகாரத்தினை தங்களின் மாநில எல்லைக்குள் இருந்து நீக்கி ஆந்திர பிரதேசம் மற்றும் மேற்கு வங்காள மாநில அரசுகள் உத்தரவிட்டன. இது மாதிரியாக மாநில அரசு பொது ஒப்புதல் அளிப்பதை சிபிஐக்கு நிறுத்துனுச்சுன்னா என்னாகும்? அந்த மாநில அரசின் அனுமதியின்றி இந்த மாநிலங்களில் எவர் மீதும் சிபிஐ வழக்கே பதிவு செய்ய முடியாது. அப்போ வழக்கே பதிவு செய்ய முடியலன்னா என்ன பண்ண முடியாது? விசாரணைக்கு அந்த மாநில அரசுகிட்ட அனுமதியை வாங்க முடியாது. மத்தியில் ஆளும் அரசுக்கும் மாநிலங்கள் ஆளும் அரசுக்கும் பிடிச்சிக்கல அப்படின்னா இது மாதிரி சம்பவங்களும் நடைபெறும். சிபிஐயோட தலைமையகம் டெல்லியில் இருக்குது. நடுவண் புலனாய்வு செயலக பாசறை, அதாவது சிபிஐ அகாடமி எங்கே இருக்குன்னா காசிராபாத், உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. சிபிஐ விவகாரங்களை தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கேட்டு பெற முடியாது. அந்த ஆர்டிஐ சட்டத்தின் கீழே இது வரவே வராது. சிபிஐ குற்ற வழக்குகளை 3 பிரிவுகளில் புலனாய்வுக்கு எடுத்துக்கொள்கிறது. ஊழல் எதிர்ப்பு பிரிவு, பொருளாதார குற்றப்பிரிவு, குற்றப்பிரிவு தனி. சிபிஐ இயக்குனரோட பதவிக்காலம் 5 ஆண்டுகள். மத்திய புலனாய்வு அமைப்புகளான சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறை இடி இயக்குநர்களின் பதவிக்காலம் 2 ஆண்டுகளாக இருந்தது. இந்த இரு அமைப்புகளின் இயக்குநர்களின் பதவிக்காலத்தை 5 ஆண்டுகளாக நீட்டிக்க வகை செய்யும் அவசர சட்டத்தினை மத்திய அரசு 2021இல் பிறப்பிச்சது. மாநில காவல்துறை தலைவர் டிஜிபி அந்தஸ்தில் உள்ள ஐபிஎஸ் அதிகாரி தான் சிபிஐ அமைப்பின் இயக்குநராக நியமிக்கப்பட முடியும். சிபிஐ இயக்குநரை தேர்வு செய்ய ஏற்படுத்தப்பட்ட தேர்வுக்குழுவில் 3 பேர் இருப்பாங்க. பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி. 3 பேரும் பரிந்துரை அளித்தோன்னே இதுவரை குடியரசுத் தலைவர் தான் நியமனம் செய்கிறார். சிபிஐயோட முதல் இயக்குனர் டிபி கோக்லி 1963இல். சிபிஐயின் தற்போதைய இயக்குனர் பிரவீன் சூட் 14/5/2023 படி. ஏன்னா இவரோட பதவியை மேலும் 2 ஆண்டுகளுக்கு நீட்டிச்சிருக்காங்க.